நம்ம அனகாபுத்தூரில் இருக்க அகத்தீஸ்வரர் கோவிலுக்கு வந்துட்டோம். கோவிலுடைய ராஜகோபுரம் மூன்று நிலைகளோடு அமைய பெற்றிருக்கு. இந்த கோவில் ஆகம விதிப்படி அமைச்சிருக்காங்க. உள்ளே நுழைஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா கோவில் கொடிமரம் இருக்குது. நம்ம இப்போது கோவிலுக்குள்ளே போய் பார்க்கலாம். கொடிமரத்துக்கு நேராக பார்த்தீங்கன்னா அகத்தீஸ்வரர் சன்னதி இருக்குது. சிவபெருமான் கிழக்கு நோக்கி அருள் பாலிக்கிறார். உள்ளே நுழைஞ்ச உடனேயே விநாயகர் சன்னதி இருக்குது. எல்லா கோவில்லையும் இருக்க மாதிரி இங்கேயும் எல்லா சாமி சன்னதியும் இருக்குது. முருகர், வள்ளி தெய்வானை, அப்புறம் வந்து பைரவர் சன்னதி, துர்க்கை, பிரம்மா, எல்லா சன்னதியுமே இருக்குது. இவர் தான் அகத்தீஸ்வர பெருமான். இங்கே இவருடைய சிறப்பு என்னென்னா, இவர் வட்ட வடிவ ஆவுடையில் இருக்கார். அம்பாள் ஆனந்தவல்லி அம்பாள். அகத்திய முனிவர் இங்கு சிவனை பிரதிஷ்டை செய்து சிவபூஜை செய்ததுனால இங்குள்ள சிவனுக்கும் அகத்தீஸ்வரர்னு பேர் வந்தது. இது வந்து அந்த கோவிலோட திருக்குளம். பாண்டவர்களும் வனவாச காலத்தில் இங்குள்ள கோவிலுக்கு வந்து இங்குள்ள சிவபெருமானை.